வேர்ல்டு வைட் நம்பர் 1 இருக்கிற camera, Number 1 solar 4G camera.
number 1.
ரெண்டு லென்ஸுமே ரொட்டேட் பண்ணும். 24 ஹவர்ஸ் ரெக்கார்ட் இருக்க போகுது. இன்னொரு ஸ்பெஷல் வந்துருக்கு என்னன்னு சொன்னால் வைஃபையும் கனெக்ட் பண்ணலாம். குறைஞ்ச வெளிச்சத்திலேயே கேமரா கிளியராக இருக்கும். நம்பர் வந்து கிளியராக தெரியும்.
அப்போ கள்ளங்களுக்கு கவனம் பண்ணுறீங்க.
என்ட்ரன்ஸுக்குலாம் அந்த வெஹிக்கிள் வரைக்கும் உங்களுக்கு அலர்ட் வந்துடும். மற்றது இந்த கேமராக்கெல்லாம் 1 to 1 replacement. பேட்டரிக்கும் கேமராக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி. பிசிக்கல் டேமேஜ் எதுவும் இல்லாமல் இருக்கணும்.
ஆ ஓகே.
உடனே புதுசு மாற்றி கொடுப்போம். இது பேசிக் கேமரா ஒரு 5500 ரூபா ப்ரைஸ் அப்படி வரும். 3K quality 5 MP. நாலு மாடலும் வந்து சிங்கிள் லென்ஸ் உள்ளது. 4 MBயில் ரெண்டு லென்ஸ் வருது. புதுசாக டபுள் லென்ஸ் வருது. கரண்டாக ஒரு 2 மணி நேரம் வேலை செய்யும். 1 இயர் ரீலோடோட கொடுக்குறோம்.
ம்.
1 இயருக்கு நீங்கள் ரீலோட் போடவே தேவையில்லை. -10 பாகசியில் சார்ஜ் ஆகும். இதில் என்ன ஸ்பெஷல் என்ன சொன்னால் ரெண்டு லென்ஸும் ரொட்டேட் பண்ணும். இது ஒரு 5500 ரூபா விலை. அதே நேரம் எக்ஸ்ட்ராவாக ஒரு பவர் பேங்கும் இருக்குது. அதுக்கெல்லாம் பற்றி இருக்குது.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்களா? இன்றைக்கு நாங்கள் ஒரு கேமரா கடைக்கு தான், அதாவது சிசிடி கடைக்கு தான் வந்தாங்க. இந்த கடையில் மாபெரும் ஒப்பஸ் இல்லாமல் போகலாம். அதை தாண்டி இந்த கடையில் நீங்கள் சிசிடி கேமரா எடுத்தீங்கன்னா ஒரண்டி காலம் எல்லாம் கொஞ்சம் கூடவே தாராங்களா? அப்படி என்னென்ன கேமரா என்னென்ன விலையில் இருக்குன்னா தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த கடையின் பேர் பார்த்தோம்னா ஸ்மார்ட் டெக் சொல்யூஷன். இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் கருவாட்டு சந்தி, அதாவது சத்திர சந்திலாம் இந்த கடை இருக்குது. இந்த கடைக்குள்ளே போய் என்னென்ன விலையில் இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் பிரசன்னா.
அண்ணான பேர்? இப்போ நீங்கள் இந்த கேமரா ஃபீல்டில் எவ்வளோ காலமாக ரன் பண்ணுறீங்க?
2009 16 வருஷத்துக்கு மேலே.
2009. இப்போ கதை காலம்
ஆரம்பத்தில் நாங்களாம் இந்த ஸ்டார்ட் பண்ணோம் யாழ்ப்பாணத்தில்.
இங்கே ஸ்டார்ட் பண்ணு யாழ்ப்பாணத்துக்கு. இப்போ உங்களோட கடை குறிப்பாக எங்கே இருக்குன்னு எங்கே ஃப்ளோவர்ஸுக்கு சொல்லி விடுங்க.
இது வந்து ஹாஸ்பிட்டல் ரோட்டில் கலர் லைட் ஜங்ஷன், KKS ரோட்டும் ஹாஸ்பிட்டல் ரோட்டும் சந்திக்கிற சந்தியில் 282 நம்பர்.
அதாவது கருவாட்டு சந்தி என்ன?
கருவாட்டு கடை சந்தின்னு சொல்லலாம், இல்லாட்டில் சத்திர சந்தின்னு சொல்லலாம்.
ஆ, சத்திர சந்தி. இப்போ ரெண்டுமே உங்களுக்கு நார்மலாக பழக்கப்பட்ட பேர்கள் தான். அதனால லொக்கேஷனுக்கு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் அண்ணாண்ட நம்பர் வந்து நாங்கள் கீழே போட்டு விடுறோம். அண்ணா லொக்கேஷன் அனுப்பி விடுவீங்களானே?
லொக்கேஷன் ஆமாம் ஆமாம், லொக்கேஷன் அனுப்பலாம்.
சில ஆட்கள் அந்த வெளி மாவட்டத்துலேருந்து வருவாங்க, அதனால லொக்கேஷன் அனுப்பி விடுவார். அதை பார்த்து நீங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா வந்து கிட்டத்தட்ட 14 வருஷம்ண்டா நல்ல மாதிரி உங்களுக்காக வெட்டி கொடுப்பேன். என்ன மாதிரி ஆஃபர் எல்லாம் இருக்கும்?
ஆஃபர் நிறைய ஆஃபர் இருக்குது, ரொம்ப ஆஃபர்.
ஹோம் ஆஃபர் 3 ஹோம் ஆஃபர் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நானுமே நார்மலாக கேள்விப்பட்டு தான் வந்தேன். ஏனெண்டா எனக்கு வந்து ஒரு வெளிநாட்டுக்காரங்கள் சொன்னாங்க, இங்கே நீங்கள் கேமரா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி காலம் வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும், மற்றது நல்ல விலையிலெல்லாம் தருவாங்கன்னு அவங்க சொன்னால தான் நான் இதே ஒருக்கா எங்கென்ன ஃபாலோவர்ஸுக்கு எங்கென்ன மக்களுக்கு ஒருக்கா தெரியப்படுத்தணும்னு வந்துனாங்கண்ணா. அப்போ நாங்கள் ஏறி ஒரு ஒரு கேமரா இங்கே எத்தனை வகையான கேமராக்கள் இருக்குண்ணா?
இதில் இந்த ஈஸிவிஸ் பிராண்ட் தான், அது branded camera.
Okay okay,
மற்றது வேர்ல்டு வைட் நம்பர் 1 இருக்கிற கேமரா, Number 1.
number 1. Ah okay okay, number 1 தானே செய்யணும்.
அப்போ ஓ
வேண்டாம், 16 வருஷமாக செய்கிறாங்க, நம்பிக்கை தானே. என்ன
கூடுதலாக எல்லாற்ற வீட்லேயுமே அந்த கேமரா ஒன்றுனாலும் இருக்கும் கட்டாயம்.
ஒன்று நாளும் இருக்குமே என்ன?
ஓ ரெண்டா ஆழத்துக்கு எல்லாருமே அது யூஸ் ஃபேமிலியர் ஆகிட்டுது அந்த கேமரா.
அப்போ அந்த கேமராவுக்கு நாங்கள் ஆத்தரைஸ் டீலராக இருக்கிறோம் இங்கே.
அதில் டீலரா? ஓகே. இப்போ அதில் வந்து எத்தனை வகை இருக்குண்ணா? இது ஃபுல்லாக இங்கே வேறுங்க, இது ஃபுல்லாகவே கேமராக்கள் தான். அதில் எனக்கு நார்மலாக இதில் பற்றி உண்மையாக தெரியாது, ஏன்னா நாங்கள் இந்த ஃபீல்டு இல்லை. அதனால் நீங்கள்லாம் எங்கென்ன மக்களுக்கு ஒரு வடிவாக எல்லா கேமராவையும் தனித்தனியாக உட்காந்து சொல்லுங்க. அப்போ போய் ஒரு ஒரு கேமரா பார்ப்போம்.
ஒரு பார்ப்போம்.
என்ன மாதிரி என்ன இந்த கேமரா?
இது வந்து இந்த ஈசிஸ் பிராண்ட்லேயே வந்த சோலார் 4G camera. இதில் முதல் வந்த மாடல் என்னன்னு சொன்னால் EB800 model. அது 10,400 மில்லி எம்பியர் பேட்டரியோட வந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் அது கொஞ்சம் கோஸ்ட் கூடன்றபடியாக 5200 மில்லி எம்பியரோட கோஸ்ட் குறைவாக ஒரு மாடல் வந்தது. அது HB800 model. அது ரெண்டுமே சிங்கிள் லென்ஸோட வந்தது. 2K quality.
Single lens. Okay Okay okay.
Single லென்ஸில் 2K quality. இப்போ கடைசியாக வந்திருக்க லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறது வந்து டுவல் லென்ஸோட வந்தது. அதுவும் ரெண்டு லென்ஸுமே ரொட்டேட் பண்ணும்.
360ஆண்ணா?
ஓ, ரெண்டு லென்ஸுமே ரொட்டேட் பண்ணும்.
ஓகே ஓகே. ஓகே ஓகே.
அதோட இதில் உள்ள ஃபீச்சர்ஸ் என்னன்னு சொன்னால் 10,400 மில்லி எம்பியர் பேட்டரி வருது. மற்ற இதில் ஒரு டெக்னாலஜி பாவிச்சுக்கிறாங்க, AOV என்ற டெக்னாலஜி. அதில் என்ன நடக்கும்னு சொன்னால் 24 ஹவர்ஸ் ரெக்கார்ட் இருக்க போகுது. அடுத்தது இந்த கேமரா பொறுத்த மட்டும் ரெண்டு லென்ஸ் இருக்கிறபடியாக ரெண்டு கேமரா கவர் பண்ணுற இடத்த இந்த கேமரா கவர் பண்ண போகுது.
இப்போ ஒரே நேரத்தில் இஞ்சாலயம் பார்க்க போது இஞ்சாலயம் பார்க்க போகுது.
அது எப்படியும் திருப்பி விடலாம்.
எங்கண்ட இது கேட்டுமா?
ஓ, திருப்பி விட்டுட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணலாம்.
ஓகே ஓகே. ம்.
இதுலேயே சைரன் இருக்குது, எல்லாம் அடிக்கும்.
இப்போ இதில் எல்லாம் அடிக்குமாண்ணா? இப்போ நான் ஒரு கேமரா கேள்வி பண்ணேன் அப்படின்னா இப்போ என்னென்னு சின்ன பிள்ளைகளுக்கு பக்கத்துல ஏதாவது மிருகங்களோ பூச்சிகளோ அப்படியா போனாலும் அடிக்குமா?
இல்லை, இது வந்து அவுட்டோர் தானே.
அவுட்டரா?
இது சோலருக்குரியது.
ரைட் ரைட் ரைட். ம் ம்
சோலார் கேமரா வெளியில் போட்டுறதான். இப்போ இதில் வந்து முன்னாலும் அந்த இந்த ரெண்டு கேமராலும் வந்து சிம் மட்டும் தான் பாவிக்கலாம்.
ம்.
இப்போ இதில் இன்னொரு ஸ்பெஷல் வந்திருக்கு என்னன்னு சொன்னால் வைஃபையும் கனெக்ட் பண்ணலாம்.
வைஃபைமா? ஓகே.
இப்போ நீங்கள் வைஃபை கனெக்ட் பண்ணி வைப்பீங்க, பவர் கட்டுன்னு சொன்னால் தானாக சிம்முக்கு மாதிரி வேலை செய்யும்.
சிம்மு வாங்கி வேலை செய்யுமா? ஓகே.
அதோட 4 MB quality.
Okay okay.
வேறு எந்த பிராண்ட்லேயுமே வந்து இப்படி டுவல் லென்ஸோட வேற இல்லை. பிராண்டட் கேமராவில்.
இந்த குவாலிட்டியில்.
ஓ, பிராண்டட் கேமராவில் வேற இல்லை.
ஓகே. ம்.
இது ரெண்டு லென்ஸோட வந்துருக்குது. அதுவும் ரெண்டு லென்ஸும் ப்ரொடெக்ட் பண்ணும். ஓ, இது இந்த ஸ்பெஷல்.
ரொட்டேட் பண்ணுமா? அதான் இது இந்த ஃபேஷல்.
அதை விட இது வந்து அந்த அப்பேச்சர் 1.2 அப்பேச்சர் இருக்கிறபடியா அந்த லோ லைட்டில் குறைஞ்ச வெளிச்சத்துலேயே கேமரா கிளியராக இருக்கும்.
ஓகே. பகல் மாதிரி இருக்கு பண்ணுறீங்க.
ஓ, அது மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே.
அதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் அதில் உள்ளுக்கு லைட் செட்டிங் இருக்குது நைட்டுக்கு. அது இப்போ நார்மல் வார கேமரா எல்லாமே வந்து இப்போ லைட் படைகளை மோட்டர் சைக்கிளோ இல்லை வாகனத்தின் லைட் படைகளை நம்பர் பிளேட் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதில் வந்து ஒரு செட்டிங் இருக்குது. அதை ஆஃப் பண்ணி விட்டால் அந்த நம்பர் வந்து கிளியராக தெரியும்.
அப்போ கள்ளங்களுக்கு கவனம் பண்ணுறீங்க.
ஓ,
கள்ளங்களே பாருங்க, இந்த வீடியோ பார்க்குற உங்களை சொல்லையில போய்க்காங்க.
மற்றது இதில் இன்னொரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னா ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது. ரெண்டா ஆக்கள் வரைக்கும் அலர்ட் பண்ணும். அதே மாதிரி
இப்படி ஆக்கள் நடந்து போனீங்கன்னா லைட் தெரியுமா?
ஓ லைட் எரியும், உங்களுக்கு ஃபோனுக்கு அலர்ட் வரும்.
ஓகே. அப்படி இல்லாமா?
அதில் சைரன் இருக்குது, சைரன் அடிக்கும். நீங்கள் தேவையான நீங்கள் ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி இதில் அப்லோட் பண்ணி விடலாம்.
அப்லோட் பண்ணி விட்டால் ஒரு ஆள் வாரா உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கும் அது.
எங்களுக்கு சொல்லும்.
ஓ இல்லை, அதான் கேமராவில் சொல்லி கொண்டிருக்கும்.
நான் நினச்சேன் கேமரா மூலம். கேமராவில் சொல்லு.
ஓ, கேமராவில் சொல்லி கொண்டிருக்கும்.
இப்போ ஏன் மாறிங்க, இப்போ ஏன் மாறிங்கன்னு சொல்லுங்க.
ஏ மாறிங்க.
ஏன்னா இரவுல இது இந்த கேமரா போட்டுட்டோம்னா யாராவது எங்கள் வீட்டை தெரியாமல் வந்தால் கூடி அங்கே அந்த பயத்திலேயே ஓடிடுவாங்க. என்ன
அது மாதிரி வெஹிக்கிள் டிடெக்ஷன்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அது ஒன் பண்ணி விட்டீங்கன்னா வெஹிக்கிள் வந்தால் அலர்ட் வரும்.
கரெக்ட் தெரியுமா?
இப்போ நீங்கள் ஸ்டோருக்கோ இல்லை ஃபேக்ட்ரிக்கோ இந்த கேமரா போட்டுறீங்கன்னா என்ட்ரன்ஸுக்குலாம் அந்த வெஹிக்கிள் வரைக்கும் உங்களுக்கு அலர்ட் வந்துடும். அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த வெஹிக்கிள் இந்த டைம் வந்துட்டு.
ஓகே ஓகே. அப்போ இது நார்மலாக என்னென்னு கொஞ்சம் சேஃப்டி கூட இந்த கேமரா உங்களுக்கு ஏதாவது தொழிலுக்கு ஏதாவது இப்போ கடைகளுக்கு போட்டுட்டேன் நான் கூட செய்யலாம்.
ஆமாம்,
என்ன?
செய்யலாம். மற்றது 24 ஹவர்ஸ் ரெக்கார்ட் இருக்குது தானே. 24 ஹவர்ஸ் ரெக்கார்ட் இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை. இப்போ ஹியூமன் டிடெக்ஷன் மற்றது மோஷன் டிடெக்ஷனில் வந்து முதல் இது ரெண்டுலேயும் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால் ஆகல் வரைக்கும் மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகும்.
ஓகே.
கண்டினியூஸில் விடலாம், விட்டால் ஒரு குறிப்பிட்ட இது பிறகு இரவு ஆஃப் ஆகிடும்.
ஆஃப் ஆயிருமா? ஓகே.
அந்த பிரச்சனை. இப்போ இதில் வந்து அந்த பிரச்சனையே இல்லை.
இது 24 ஹவர்ஸ். மற்ற இதுலேயே போட்டிருக்காங்க நம்பர் 1 கம்பெனி என்று.
இது வந்து வேர்ல்டு வைடாக நம்பர் ஒன்னாக இருக்கிற பிராண்ட்.
ஓகே,
கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலாக இலங்கையில் நம்பர் ஒன்னாக இருக்குது.
நம்பர் 1 தான். ஓகே. நார்மலாக இப்போ அண்ணாவே எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ அதை தாண்டியும் இப்போ என்னென்னு சொல்கிறேன், அண்ணா இல்லாத நேரமும் நீங்கள் இங்கே வர போறீங்கன்னா இதுலேயே நார்மலாக எல்லாமே போட்டிருக்கு, நார்மலாக போட்டிருக்கு. என்ன
ஸ்பெசிஃபிகேஷன் போட்டிருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது டெக்னிக்கல் சப்போர்ட் வேணுமெண்டா, நீங்கள் வேறு எங்கேயாவது கேமரா எடுத்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன டெக்னிக்கல் சப்போர்ட் வேணுமெண்டா நாங்களே செய்து கொடுக்கலாம்.
செய்து கொடுப்பீங்க, பிரச்சனை இல்லை.
கூடுதலாக என்னென்னு சொன்னால் இப்போ லாங்குவேஜ் பிரச்சனையால ஒரு தினம் பெருசாக கொழும்புல கம்பெனியை தொடர்பு கொள்கிற இல்லை. அப்படி அது ஹெல்ப் வேண்டாம், எங்களோட காய்ச்சி நாங்கள் செய்து கொடுப்போம். மற்றது இந்த கேமராக்கெல்லாம் 1-to-1 replacement.
Okay.
இப்போ நீங்கள் கேமரா பழுதுண்டு கொண்டு வரீங்க வாரண்டி காலத்துக்கு இல்லை, ஃபிசிக்கல் டேமேஜ் ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் பேட்டரியை மட்டும் செக் பண்ணணும், அதுக்கு ஒரு டைம் தரணும். உடனே நாங்களே மாற்றி கொடுப்போம். கம்பெனிக்கு போகணும், 2 வீக்ஸ் ஆகும், அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை.
அந்த பிரச்சனையே இடம் இல்லை.
இல்லை, ஒரு நாள் 2 நாள் இந்த கேமராவுக்கு. மற்ற கேமரா எல்லாத்துக்குமே உடனே மாற்றி கொடுப்போம்.
அப்போ ஏதாவது பிரச்சனைனா கூடி புதுசு கொடுப்பீங்க.
இங்கே வச்சா மாற்றி கொடுப்போம், இங்கே வச்சா உடனே புதுசு கொடுப்போம்,
ஓகேண்ணா. அப்போ உங்கள்கிட்ட வாங்குற ஆட்களுக்கு அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்ற அதோட நாங்கள் இங்கே அங்கீகரிக்கப்பட்ட முகவராக இருக்கிறோம் யாழ்ப்பாணத்தில்.
ஓகே,
அப்போ அதால அந்த பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லைண்ணா. இப்போ நீங்கள் என்ன கரகாலமாக இந்த ஒர்க்கில் இருக்கிறீங்க. இப்போ எங்கன்னா மக்களுக்காக நீங்கள் ஒரு 3 கொம்போ ஆஃபரும் கொடுத்துருக்கீங்க. நான் அதை வீடியோவில் கடைசியில் பார்ப்பேன்.
ஆமாம்மா, Okay okay.
இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க உங்களுக்காக 3 கொம்போ ஆஃபர் அதிரடியாக காத்து கொண்டிருக்கு. என்ன இதுக்கு எத்தனை வருஷம் வாரண்டி? என்ன 2 வருஷம்,
2 வருஷம் வாரண்டி, 2 வருஷம் வாரண்டி. அதுவும் ஃபுல் பேட்டரிக்கும் கேமராக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி.
2 இயர்ஸ் வாரண்டியா?
சில பேர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பேட்டரிக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்கணும், கேமராக்கு 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்கணும்.
ஓகே ஓகே,
இது அப்படி இல்லை, கம்ப்ளீட்டாக 2 இயர்ஸ் வாரண்டி.
2 இயர்ஸ் வாரண்டியா? ஓகேண்ணா.
பிசிக்கல் டேமேஜ் எதுவும் இல்லாமல் இருக்கணும்.
ஓகே,
உடனே புதுசு மாற்றி கொடுப்போம். பேட்டரியை செக், பேட்டரியும் அந்த சார்ஜ் பண்ணுற டைமும் செக் பண்ணி பார்க்கணும்.
புதுசு மாற்றி கொடுப்பீங்க.
இந்த சோலார் கேமராவில் பேட்டரி கேமராவுக்கு அந்த பிரச்சனை வரும்.
ஓகே,
அப்போ அது செக் பண்ணுற ஒரு நாள் டைம் எங்களுக்கு வேணும். மற்றபடி நாங்களே புதுசு மாற்றி கொடுத்துருவோம்.
புதுசு நீங்கள் மாற்றி கொடுப்பீங்க.
ஆமாம்,
சரி அண்ணா, அப்போ அடுத்த கேமரா பார்ப்போம்.
அடுத்த கேமரா பார்ப்போம்.
அப்போ இந்த கேமரா என்ன வாங்கினா?
இந்த கேமரா வந்து இன்டோருக்கு பாவிக்கிறது, வீட்டுக்குள்ளே பாவிக்கலாம்.
ஓகே, அப்போ வீட்டுக்குள்ளே. ஓகேண்ணா.
சில பேர் வெளியிலையும் பாவிக்கிற மழை காலத்தில்.
ஓகே.
ஆனால் இது வந்து உள்ளுக்கு பாவிக்கிறவங்க தான் வருது.
ஓகே அண்ணா.
இதில் பேசிக் கேமரா TY1 Pro model, 2 MB quality.
2 NB.
ஓ, இது பேசிக் கேமரா ஒரு 5500 ரூபா ப்ரைஸ் அப்படி வரும்.
5500.
5500.
அப்போ 5500 ரூபாய்க்கே கேமரா எடுக்கலாம்.
கேமரா எடுக்கலாம்.
ஆ ஓகேண்ணா, ஓகே.
அடுத்தது H6C Pro 2K என்ற குவாலிட்டி 3 MB.
3 MB. ஆ.
அடுத்தது 2K plus என்ற குவாலிட்டி 4 MB.
4 MB.
அடுத்தது 3K என்ற குவாலிட்டி 5 MB.
ஆ okay okay.
இது மூணு, இந்த நாலு மாடலும் வந்து சிங்கிள் லென்ஸ் உள்ளது.
சிங்கிளா? ஓகே.
ஓ, இது வந்து 2K plus, அது 4 MBயில் ரெண்டு லென்ஸ் வர்றது.
அப்போ நல்ல வேணாம். இப்போ இது வாங்கினா இப்போ இது இந்த ப்ரைஸ் என்ன மாதிரி தனியாகவும் கொடுப்பீங்களாண்ணா?
ஆமாம். கேமரா தனியாகவும் எடுக்கலாம்.
தனியாகவும் எடுக்கலாம்.
தனியாகவும் எடுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே. இதுலேயும் ஆப்ஷன் எல்லாம் போட்டிருக்கேண்ணே.
ஓ, நிறைய ஆப்ஷன் இருக்குது இதில்.
ம்.
நம்ம பேசிக்காக ஒரு மாடலில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கோ அவ்வளோ மற்றதுலேயும் வரும்.
மற்ற இதுலேயுமே இருக்கும்.
ஆக அந்த சோலார் கேமராக்கள், மற்ற கொஞ்சம் குவாலிட்டி கூடிய கேமரா, 4G கேமராக்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் வரும், எக்ஸ்ட்ரா வரும்.
ஆ ஓகே. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது வருமா? ஓகே. இப்போ குவாலிட்டி வைஸ் தான் இது கொஞ்சம் வித்தியாசப்படும்.
ஆமாம்,
மற்றபடியில் இருக்கிற இதெல்லாமே ஒன்று தான்.
ஒன்று தான். மற்ற இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கேமராவிலையுமே வந்து இதில் ஒரு கால் பட்டன் ஒன்று இருக்குது.
ஆ ஓகேண்ணா. ஆ ஓகே
அது பட்டன் இல்லை, சும்மா டச் தான்.
ஓகே.
இப்போ டச் பண்ணினா அந்த வெளியில் யார் யார் ஃபோனில் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோமோ அவைக்கு வீடியோ கால் போகும்.
Video call.
Video call போகும்.
ஆ ஓகே. அப்போ பிரச்சனை இல்லை.
இப்போ ஒரு ஆள் வயசு ஒரு ஆள் இருக்கிறார், அதே ஃபோன் நம்ம ஒன்றும் டைப் பண்ண மாட்டேன்.
வயசு போனாங்க, அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். ஆ ஓகே.
இப்போ படத்து வைக்கணும்னு சொன்னால் சும்மா போய் டச் பண்ண அதே கால் மட்டும் வச்சா டச் பண்ணி விட்டா கோல் போயிடும்.
அவைக்குத்தான் முகம் தெரியாது, மற்றபடியில் அங்கே இருக்கிறார்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
என்ன ஏன்னா அவன் ஃபோனில் கதைக்க போயணுமா?
ஓ, அவன் என்னமோ எனக்கு தெரியாது. ஓ ஆமாம்,
ஓகே. அது பிரச்சனை இல்லை. ஒரு வயசு கூடினாக்கள் உங்கண்ட என்னென்னு சொல்கிற அம்மாவோ அப்பாவோ இங்கே இருக்கணும்னா இந்த கேமராவை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இருந்தாலும் அவைய பார்க்கலாம்.
ம், பார்க்கலாம்.
வேணாம்.
ஆமாம்
நார்மலாக சில ஆட்களுக்கு ஃபோனுகள் உண்மையாக யூஸ் பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
இதோட நல்ல சிஸ்டம், நல்ல ப்ரைஸுக்கு அண்ணா தருவார். உண்மையாகவே நீங்கள் வெளியில் விசாரித்து போட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை. வெளி விலையை விட இங்கே சரியான விலை குறைவு தான். அதனால் நீங்கள் நம்பி வரலாம். நாங்கள் அப்படியான கடைகளுக்கு தான் நாங்களும் வருவோம். அதை தாண்டி எங்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்காரங்க சொன்னால்தான் நாங்களும் நம்பி வந்துறாங்க. கஸ்டமர் சொல்லித்தான் உண்மையாகவே நான் வந்துறேன்.
ம் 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 அது சரி.
இல்லைன்னா எனக்கு தெரியாது இந்த கடை இருக்கிறது. அப்போ இது வாங்கினா நல்லம்.
இது வந்து இன்டோர் கேமரா.
ஓகே. இப்போ இதில் உங்களை பொறுத்த வரைக்கும்னா ப்ரைஸுக்கு இதில் இது ஓகே. இந்த 5 மாடல்லே
அவரேஜான ப்ரைஸ் வந்து இந்த 2K quality.
2K quality 7000 ரூபா.
ஓ, ஏதாவது 7000 ரூபா ப்ரைஸ் வரும்.
7000 ரூபாய்.
ஆமாம், 7000 ரூபா வரும்.
ஆ ஓகே. அப்போ நார்மலாக ஆக இதுவும் இல்லாமல்
இப்போ பூட்டுறாக்கள் எல்லாத்தையும் திருப்பி எடுத்து விற்கிறாக்கள், அதுக்கு ஸ்பெஷல் ப்ரைஸ் இருக்குது.
ஓ அப்போ ஹோல்சேலாயும் கொடுப்பீங்க மெயினா?
ஹோல்சேலாக நாங்கள் மெயினாக செய்கிறோம்.
ஓகேண்ணா.
மெயினாக ஹோல்சேலும் இன்சுலேஷனும்.
ஆ ஓகேண்ணா. ஓகே. அப்போ ஹோல்சேலாக யாராவது இப்போ என்னென்னு சொல்கிறேன், இப்போ இந்த தொழிலாயும் செய்கிறார்கள் கிறக்க பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நார்மலாக அன்றைக்கு நாங்களும் ஒரு கம்பெனிக்கு போனதாங்க, அங்கேயும் ஒரு ஆட்கள் வந்து பூட்டி கொண்டு தான் இருந்தவங்க. அதே மாதிரி நீங்களும் யாராவது தொழில் தொடங்க போகிறனாலும் சரி, இல்லை ஏற்கனவே தொழில் செய்து கொண்டு இருந்தாலும் சரி, அண்ணா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு தருவார். அதை நாங்கள் வீடியோவில் சொல்லல, அந்த ப்ரைஸ் நாங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் எது இருந்தாலும் நேரடியாக அண்ணாவோட தொடர்பு கொள்ளுங்க. கீழே வந்து அண்ணாவோட நம்பர் நான் போட்டு விட்றேன். என்னண்ணா?
ஆமாம்.
அப்போ அடுத்த கேமரா போய் பார்ப்போம்.
அடுத்த கேமரா
இந்த கேமரா என்ன வாங்கினா?
இதில் வந்து அவுட்டோர் கொண்டு வந்தது.
ஆ ஓகே.
அவுட்டோர்லையும் வந்து சிங்கிள் லென்ஸ் இருக்குது, டபுள் லென்ஸ் இருக்குது. நாங்கள் முதல் பார்க்க போகிறோம் சிங்கிள் லென்ஸ்.
டபுள் சிங்கிளா? ஓகே.
சிங்கிள் லென்ஸ்லையும் இந்த கேமரா பார்த்தீங்கன்னா 2K quality, 3 MB.
2K quality.
இது 3K, இது 4K.
3K, 4K.
3Kன்றது 5 MB, 4Kன்றது 8 MB.
Okay
அதில் 2Kல இன்னொரு மாடல் இருக்குது, POI என்ற மாடல். இதெல்லாம் வயர்லெஸ் மாடல். இது வந்து POIன்றது பவர் செப்பரேட்டாக கொடுக்க தேவையில்லை, network கேபிள்களாலே பவர் போகும்.
okay ஆ okay okay. அப்போ இது கொஞ்சம் மூவிங் கூடவே இருக்குமுண்ணா?
இது மூவிங் கூட. அதோட இப்போ 8 கேமரா 9 10 கேமரா பூட்டுற இடத்துல இந்த கேமரா பூட்டுறது மற்ற பிராண்டுகள் இல்லாட்டில் வேறு கேமரா பொறுத்த மாட்டில் கோஸ்ட் குறைவு, இது விலை குறைவு,
ஆ ம் விலை குறைவுன்றீங்க. ஆ ஓகே. அப்போ மூவிங்கும் கூட நம்மள அதான் மூவிங் கூட வேண்டாம், விலையும் குறைவுன்றபடியா தானே?
விலை குறைவு. ரெண்டா மற்ற பிராண்டில் உள்ள POI camera எல்லாமே வந்து விலை கூட.
ஆ விலை கூட. ஆ ஓகே ஓகே.
இது வந்து ரொட்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
இது எத்தனை டிகிரி என்ன ரொட்டேட்டா?
360 360 டிகிரி.
360. ஆ okay okay.
மற்றது இது வந்து HIC என்ற மாடல், அதில் தான் இவ்வளோ மாடலும் வருது.
ஆ ஓகே.
இப்போ நாலும் பார்த்தாச்சு. இது அஞ்சாவது 4G என்ற மாடல்.
4G சிம் போடுற முதல்.
இது சிம் போடுற மாடல், சிம் போட்டு பாவிக்கலாம்.
ஆ 4G network வேலை செய்யும்.
ஓ, இதில் இப்போ புதுசாக டபுள் லென்ஸ் வருது, இந்த மாத கடைசிக்கு வந்துடும்.
ஆ ஓகே ஓகே. டபுள் லென்ஸா? ஆ இப்போ வருது.
ஓ, டபுள் லென்ஸ் வருது.
உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கா இல்லை இப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க?
இல்லை இல்லை, அறிமுகப்படுத்து. என்னோட கணவர் கேட்டது டபுள் லென்ஸ் வேணும்னு சொல்லி, இந்த பிராண்ட்லாம் வேணும்னு கேட்டது.
ஆ ஓகே ஆ ஓகே ஆ ஓகே.
அப்போ எல்லாரும் ரிக்வஸ்டின் படி இப்போ இந்த மாதம் கடைசியில் வருது
கடைசியில் வருது. அதையும் நாங்கள் 7 மணி நேரம் உங்களுக்காக எடுத்து போடுவோம். ஏன்னா டபுள் லென்ஸ் எல்லாருமே விரும்பி கேட்டபடியால் அதில் என்ன ஒரு ஃபெசல் இருக்கு.
இருக்கு.
அந்த ஃபெசல் என்னன்னு நாங்கள் உங்களுக்கு எடுத்து போடுவோம் அடுத்த முறை. இப்போ இதை பற்றி நார்மலாக சொல்லி விடுவீங்களா?
இந்த இது வந்து இதுக்கு நீங்கள் ரவுட்டர் ஒன்றும் பாவிக்க தேவையில்லை. ரவுட்டர் பாவிக்கலாம், ஆனால் கேபிள் கனெக்ட் பண்ணி தான் பாவிக்கணும்.
ஓகே.
இனிவார டபுள் லென்ஸில் வந்து வைஃபையும் கனெக்ட் பண்ணலாம், சிம்மும் போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அந்த சிஸ்டம் இருக்கும். அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை.
வைஃபைலையும் கனெக்ட் பண்ணலாம்,
ஏன்னா இப்போ சிலாக்கள் வைஃபை தானே உண்மையாக யூஸ் பண்ணுறாங்க.
யூஸ் பண்ணிடலாம். ஆனால் இப்போ இது வந்து எல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடங்களுக்கு அங்கே ரவுட்டரையும் பாவிச்சு இதே சிம் கேமராவையும் பாவிக்கல. அப்போ அதால் கேமராக்குள்ளேயே சிம் போடுற மாதிரி இருந்தால் அதுக்கு சுகமாக இருக்கும்.
ஆ ஓகே. சுகம் என்ன
ஓ, அப்போ கூடுதலாக விரும்புறது இந்த கேமராவையும் சோலார் கேமராவையும்.
சோழ கேமரா
இதுக்கு பேட்டரி பேக்கப் பவர் சப்ளை இருக்குது. அதை போட்டால் கரண்டாக ஒரு 2 மணி நேரம் வேலை செய்யும். மற்றது டேட்டா சிம்.
குறைஞ்சது 2 மணி நேரம் வேலை செய்யும்.
ஓ, மற்ற டேட்டா சிம் இருக்குது.
ஆ ஓகேண்ணா.
1 இயர் ரீலோடோட கொடுக்குறோம்.
ம்
ஆனால் 1 இயருக்கு நீங்கள் ரீலோட் போடவே தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லை. அதுவும் என்ன இப்போ நீங்களா செய்து கொடுக்குறீங்களா இல்லை எல்லாத்துலேயும் அப்படிதான்?
நாங்களே செய்து கொடுக்குறோம்.
இல்லை இல்லை, இப்போ நாங்கள் கேட்குறேன்னா சில இடங்கள்ல அப்படி செய்கிறது இல்லையே, ஒரு வருஷத்துக்கு ரீலோட் போட்டு கொடுக்க மாட்டாங்க.
இல்லை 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 இல்லை, நாங்களே செய்வோம். இங்கே ஓ, எங்கிட்ட இருக்குது.
நீங்கள் செய்றீங்க. அப்போ உங்களோட ஃபெசல்.
ஆமாம் ஆமாம்,
ஆ ஓகேண்ணா ஓகே. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ரீலோட்டே போட தேவையில்லை. நீங்கள் இந்த கேமராவை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
தேவையில்லை.
அண்ணா வந்து நார்மலாக எல்லாமே சொல்லியிருப்பார். இதுவும் இப்போ இது பார்த்துறாங்கல்லானே, இதில் வந்து டபுள் லென்ஸ் வருதான். இது வந்து சிங்கிள். இப்போ நார்மலாக இந்த மாடலும் இதுக்கு முதல் பாட்டம் நாங்கள் சோலார் மாடல் அதுதான் கொஞ்சம் மூவிங் கூட என்ன.
சோழம் மேடம் மூவிங் கூட இப்போ எங்கே எந்த இடத்துக்குன்னு சொன்னால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடங்கள், மற்ற காணிகள், வெறுங்காணி கூடுதலாக சோழர் தான்.
ஓகே ஓகே. காணிகள் சோலார்
கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துக்கு சரி அந்த இடத்துல பவர் இருக்குன்னு சொன்னால் இந்த கேமராயும் பாவிப்பினோம்
சோலார் மாடல் உண்மையாக காணிக்கு பெஸ்ட்டு.
பெஸ்ட்டாக.
எப்படியுமே வெயிலாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா வெளிநாட்டுலாம் நார்மலாக கூட ஆட்கள் இருப்பாங்க, இங்கே இருந்து ஒன்று பராமரிக்கிறது இல்லை.
ஆமாம். மற்ற இப்போ இந்த சோழ கேமரா எல்லாம் மழை காலத்துல எல்லாம் சார்ஜ் ஆகாதுன்னு நிற்க தேவையில்லை.
ஓ
அந்த இப்போ நான் கடைசியாக காட்டின சோழ கேமரா எல்லாம் -10 பாசியில் சார்ஜ் ஆகும்.
அவ்வளோ லோனு.
ஓ, ரெண்டா வெயில் இல்லைன்னு சொன்னாலே சார்ஜ் ஆகும்.
அது சார்ஜ் ஆகும், ஆனால் கரண்ட் நம்ம பாய்க்கலாம், அப்படி இருக்குமா?
பாக்கும் பாக்கும். இது 24 ஹவர்ஸ் வேலை செய்யும்.
அவ்வளோ அவ பிரச்சனையே இல்லை.
ஓ, பிரச்சனையே இல்லை.
ஆ ஓகே ஓகே. அப்போ நம்பி வாங்கலாம். சிலதில் வந்து அந்த பிரச்சனைகள் இருக்குது, இதில் வந்து அந்த பிரச்சனை இல்லை. அதனால் என்ன உங்களோட தேவை, இப்போ உங்கள்ட்ட என்ன தேவையோ அதை அண்ணாட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு எந்த கேமரா பெஸ்ட்டோ, இல்லை உங்கள்ட்ட என்ன காசு கிடக்கு, ஒரு நார்மலாக ஒரு 10,000 கிடக்கு, ஒரு 30,000 கிடக்கு, அப்படி என்ன காசு கிடக்கோ அதுக்கேற்ற மாதிரி சொன்னாலும் என்ன கேமரா அதுக்குள்ளே பெஸ்ட்டுன்னு அண்ணா தெரிஞ்சு உங்களுக்கு தருவேன். எதுனாலும் அண்ணாவோட தொடர்பு கொள்ளுங்க.
மற்றது வேறு வேறு எந்த பிராண்டுன்னு சொன்னாலும் வாரண்டி இல்லை, வாரண்டி பிரச்சனை எல்லாம் இருக்கும்.
அதே மாதிரி தான் கொடுப்பீங்களா? ஆ ஆ ஓகே ஓகே.
இப்போ இதுக்கு வந்து 1 to 1 replacement நாங்களே கையால் உடனே மாற்றி கொடுக்குறோம்.
உடனே மாதிரி. ஓ, அதான் சொன்னேன், வேற ஒருத்தரும் அப்படி செய்கிறது இல்லை.
ஓ, கம்பெனிக்கு அனுப்பணும், 2 நாள் செல்லும், 3 நாள் செல்லும், அதெல்லாம் இல்லை இந்த பிராண்டுக்கு, ஈசிவிஸ் பிராண்டுக்கு.
ம். இந்த பிராண்டுக்கோ? ம்.
அப்போ நாங்கள் அதை விட நாங்கள் இன்னொரு பிராண்ட் செய்கிறோம், கிக்ஸமின்ற ஒரு பிராண்ட்.
ஆ ஓகேண்ணா.
அது மெமரி கார்ட்ஸ்.
மெமரி கார்டா?
அதுவும் அதே மாதிரி தான் 1 to 1 replacement உடனே கொடுப்போம் புதுசு.
அப்போ உங்கள்கிட்ட வந்தால் அப்போ எந்த இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஈசிவிஸ் பிராண்டும் கிக்ஸமி பிராண்டும் ஆத்தரைஸ் டீலர் நாங்கள்.
ஆ ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா. ஓகே.
அப்போ அதுக்கு நாங்கள் 1 to 1 replacement கட்டாயம் கொடுப்போம்.
அண்ணா வந்து கரண்டி தாரேன், நானும் வந்து கரண்டி தாரேன், நீங்கள் வாங்கோ, சந்தோஷமாக போகலாம். ஏன்னா இப்போ நார்மலாக கேமரா தான், இப்போ கேமரா இல்லாத வீடே இல்லை. முதல் தான் என்ன நார்மலாக கேமரா வச்சுருந்தா அவங்க வசதி அப்படி. இப்போ எல்லாம் நார்மலாக ஒரு நல்ல ப்ரைஸுக்கே கேமராக்கள் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கொம்போ ஆஃபர் எல்லாம் போகுது.
ம்
நார்மலாக இதெல்லாமே பார்த்துட்டோம். அடுத்த கேமரா போய் பார்ப்போமா?
ஓகே.
இப்போ இது என்னம்மா என்ன இந்த கேமரா?
இது வந்து இதுவும் அவுட்டோர் கேமரா தான். முதல் பார்த்தது சிங்கிள் லென்ஸ் கேமரா, இது double lens camera.
Ah okay okay.
Double lens கேமராவில் இது 2K quality அண்டா 3 MB.
2K. Ah okay.
இது 3K quality 5 MB, 5 MB.
5 MB. Ah okay.
இது 2K ப்ளஸ்ன்றது 4 MB.
4 MB. ஆ
இதில் என்ன ஸ்பெஷல் சொன்னால் ரெண்டு லென்ஸும் ரொட்டேட் பண்ணும்.
இது அப்படி இல்லையா?
இதில் வந்து ஒன்று ஃபிக்ஸ்ட், ஒன்று ரொட்டேட் பண்ணும்,
அந்த கீழே இருக்கிறது வந்து ரொட்டேட் பண்ணும், மேலே இருக்கிறது வந்து அப்படியே ஃபிக்ஸ்டாக இருக்கும்.
ரொட்டேட் பண்ணும். ஓ, மேலே. ஆமாம்.
ஆ ஓகே.
அடுத்தது இது 3Kன்னு சொன்னால் 5 MB 5 MB ரெண்டு லென்ஸ் வரும். ரெண்டா இது 5 MB, இது 5 MB. ரெண்டா கேமராண்ட குவாலிட்டி 5 MB தான். இதில் வேறு பிராண்ட் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் 5 MB plus 5 MB 10 MBன்னு சொல்லி போட்டு விற்கிறாங்க. அப்போ அது வந்து மக்களுக்கு தெளிவாக இருக்கணும்.
ஆ ஓகே. ஆ ரைட் ரைட் ரைட். அப்போ நீங்கள் எதுனாலும் சரியாக சொல்லிடுவீங்க.
இந்த லென்ஸ் 5 MB, இந்த லென்ஸ் 5 MBன்னு சொன்னால் அது கேமராண்ட குவாலிட்டி 5 MB தான்.
ஆ ஓகே.
என்னோட லென்ஸ் வந்து ரெண்டு லென்ஸையும் கூட்டி 10 MBன்னு வராது வராது.
அதானோ, அப்படி வராதானோ?
ஓ,
இப்போ நாங்கள் ரெண்டு ஃபோன் வச்சுக்கிறோம்னா அதை ரெண்டையும் கூட்டி. ஆ
ரெண்டையும் கூட்டி வராதானே, அதே மாதிரி தான்.
அப்போ நார்மலாக இதுகளெல்லாம் ஓடுது. நான் இதை நார்மலாக விரும்பி வாங்குவாங்களே.
ஓ, இது வந்து ரெண்டு லென்ஸும் ரொட்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கிறபடியா
வடிவாக கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. ரெண்டு லென்ஸும் வந்து இதில் ரொட்டேட் பண்ணலாம்.
ரொட்டேட் பண்ணலாம். அது ஆமாம் ஆமாம்.
அதை தாண்டி குவாலிட்டியும் ஓகேன்னு. ம்.
அதே மாதிரி ரெண்டு லென்ஸையும் லிங்க் பண்ணி விடலாம் நாங்கள். இப்போ ஆக்கள் வரைக்கும் இல்லை, இந்த லென்ஸாக நார்மலாக ஹியூமனை டிடெக்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணோம்.
ஓகே. ரொட்டேட் பண்ணுவான். ஓகே.
அப்போ அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, இந்த லென்ஸை லிங்க் பண்ணி விடுறதுக்கு. அது ஒன் பண்ணி விட்டால் இந்த லென்ஸுக்கு முன்னால் யாரும் வரைக்கல, இந்த லென்ஸ் வேறு எங்கேயும் பார்த்துக்கணும்னா தானாக திரும்பும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
திரும்பி பிறகு அவர் எங்கே போகிறாரோ அந்த பக்கத்து ரெக் பண்ணி கொண்டு வரும்.
அப்படியும் நார்மலாக ஒரு லென்ஸ்லேயும் இருக்குது தானே கேமராக்கள் என்ன?
ஒரு லென்ஸ் இருக்குது, அதான் முதல் பார்த்தது.
ஆ ஓகே, முதல் பார்த்தது தானே.
ஓ, இது ரெண்டு லென்ஸ் உள்ளது,
ரெண்டு லென்ஸ். அப்போ இது கொஞ்சம் இன்னும் சேஃப்டி கூட.
லென்சஸ் கூட.
ஆ ஓகே ஓகே, குவாலிட்டியும் ஓகே. ரெண்டு லென்ஸுமே ரொட்டேட் ஆகும். நார்மலாக எல்லாமே அண்ணா சொல்லியிருப்பார். இதுலேயுமே பெட்டியிலையுமே போட்டிருக்கோம். இப்போ சில நேரங்களில் அண்ணா இங்கே நிற்க மாட்டார். அண்ணாண்ட ஸ்டாஃப் இங்கே அனுப்பினா வேட்டை நீங்கள் நார்மலாக கேட்டால் கூடி அவங்களும் சொல்லுவாங்க.
கேட்கலாம். அப்படி இல்லாட்டி டேரெக்டாக அந்த ஃபோன் நம்பர், அந்த நம்பர் நான் தான் யூஸ் பண்ணுவேன்.
ஓ ஓகே,
டெக்னிக்கல் சப்போர்ட் தேவைன்னு சொன்னால் நேராக கால் பண்ணி கதைக்கலாம்.
நீங்கள் கால் பண்ணி கதைக்கலாம். முடிஞ்ச அளவு இரவு ஒரு 10 மணிக்கு முதல் நீங்கள் ஃபோனை எடுக்க பாருங்க. இல்லை வெளிநாட்டுக்காரங்களை யாராவது எடுக்கிறீங்கன்னா அவங்கள அங்கே அவங்கள டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுக்கலாம்.
அது பிரச்சனை இல்லை.
இங்கே நாட்கள் சிலது பெம்பளுக்கு சும்மா எடுக்கிறாரு ஒன்று எடுத்து பார்க்காங்க. ஏன்னா சில இடங்கள்ல அப்படி நடக்கிறால தான் சொல்கிறோம். ஏன்னா அவங்களும் தானே காலமேலேருந்து நிற்கணும். இப்போவே நாங்கள் என்னென்னு சொல்கிறது, இங்கே நம்மளா கஸ்டமர் கூட வேண்டபடியால் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10:30க்கு தான் இங்கே ரெண்டு எடுத்து கொண்டு இருக்கிறோம். ஒரு 8:30 போலையும் வந்த நாங்கள் அப்பவும் சினமாக தான் இருந்தது. அதனால் இப்போ 10:30 ஆகிட்டு எத்தனை மணிக்கு போகிறோமோ தெரியா. அப்படி இங்கே கொஞ்சம் கஸ்டமர்ஸ் ஓகே, என்ன நம்பிக்கையான கஸ்டமர் ஒருக்கா எடுத்தால் தொடர்ந்து இங்கே தான் அப்படி தான் அண்ணா கஸ்டமர் வச்சுக்கிறேன்.
தொடர்ந்து வரணும். அதான் அதான்
நீங்களும் அதனால் நம்பி வாங்கலாம். இப்போ
கிட்டத்தட்ட ஒரு 1000 சைட்டுக்கு மேலே வெளியில் இருக்குது, நாங்கள் செய்துக்கிறோம்.
வெளியில் இருக்கேன்.
ஓ, எங்களை 2009 ஸ்டார்ட் பண்ணபடியா ஓ சைட்ஸு கூட இருக்குது.
ஓ 16 வருஷம். 16.
அதோட ஏற்கனவே எங்கள்கிட்ட வந்து இந்த சர்வீஸை பெற்றாக்களுக்கு தெரியும் எங்களோட மெயின்டெனன்ஸ் எப்படி.
அது சரியோ. இந்த கிடைக்க கிடைக்க நார்மலாக வைக்கிறாருன்னா நீங்கள் அடித்து கேட்பீங்க, அவையும் அடித்து உங்களை கேட்பீங்க.
ஆமாம்
என்ன நார்மலாக இதை பற்றி எல்லாம் சொல்லிட்டு இருந்தானேண்ணா.
ஆமாம் ஆமாம்.
நார்மலாக அங்காலேயும் ஒரு கேமரா இருக்குது, அதை போய் பார்ப்போமா?
இது வந்து வெஹிக்கிளுக்கு போட்டுற கேமரா.
ஆ ஓகே ஓகே,
இது வெஹிக்கிளுக்கு வந்து இல்லை, வெஹிக்கிளுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கு. சின்ன கேமரா, சின்ன கேமரா, மினி கேமரா.
சின்ன கேமரா, மினி கேமரா என்ன?
இது வந்து வைஃபையோட கனெக்ட் பண்ணுற கேமரா.
இது வந்து நார்மலாக அந்த கார் அதுகளுக்கு போட்டுருவாங்க.
கார் வேனுக்கு போட்டலாம்.
ஆ ஓகே ஓகே, 5500.
இது ஒரு 5500 ரூபா விலை. 5500
ஆ ஓகேண்ணா, ஓகே ஓகே. அப்போ அந்த எந்த பெரிய இதுகளுக்கும் இது போட்டுடலாம் வேணாம், நல்ல குவாலிட்டி தானே.
இது போட்டலாம் போட்டலாம். ஆனால் இதுக்கு போர்ட்டபிள் ரவுட்டர் வந்து யூஸ் பண்ணணும் நீங்கள் வாகனத்துக்குள்ள.
ஆ ரவுட்டரா? ஓகே.
ரெண்டா வைஃபைலாம் இது கனெக்ட் ஆகும்.
ஆ ஓகே ஓகே, அது இருக்குன்னு தானே நார்மலாக என்ன? ஆ
இது வந்து அப்படி இல்லை. இதில் ரெண்டு மாடல் வந்தது.
அப்போ என்ன சிம் போடலாம் அது?
இது பவர் பேங்க் வந்து எக்ஸ்ட்ரா வரும்.
ஆ ஓகே.
இதில் இந்த கேமரா தனியாக வந்த ஒரு கேமராவும் இருக்குது.
ஆ ஓகேண்ணா,
இதுக்கு வந்து சிம் போடுற மாடல், சிம்மும் போட்டு மெமரி கார்டும் போடக்கூடிய காணும்.
சிம் போடுற மாடலா? ஓகே. 24 மணி நேரமா?
இந்த கேமராக்குள்ளேயும் பேட்டரி இருக்குது.
ஆ ஓகே
அதே நேரம் எக்ஸ்ட்ராவாக ஒரு பவர் பேங்கும் இருக்குது, அதுக்குள்ளேயும் பேட்டரி இருக்குது.
ஓகே.
இந்த கேமரா நீங்கள் ஆப்பில் ஆட் பண்ணிக்கல, இந்த கேமராவை ஆட் பண்ணி இந்த பவர் பேங்கும் ஆட் பண்ணுவீங்க.
ஆ ஓகே,
ஆட் பண்ணிக்கல இந்த பவர் பேங்கில் எவ்வளோ சார்ஜ் இருக்காண்டு நீங்கள் ஃபோன்லேயே பார்க்கலாம்.
ஃபோனில் பார்ப்போம், அதுலேருந்து இதுக்கு போகும்.
இதுக்கு போகும். திருப்பி இதுலேருந்து இறங்கி கொண்டு வரும்.
ஆ ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா, ஓகே. அப்போ எங்களுக்கு உள்ள நேரம் பாய்க்கும்.
பாதி
ஆ ஓகே. அப்போ நார்மலாக காருகள் மற்றது வேனுகள் வச்சிருக்கிறார்கள். இந்த கேமரா வாங்கினா நல்லவன் அண்ணா சொல்கிறார். இதுலேயுமே என்னை பொறுத்த வரைக்கும் இது வாங்குறது உங்களுக்கு லாபம்னு சொல்லலாம்.
நல்ல லாபம்.
ஏன்னா நார்மலாக எல்லாமே இருக்கு என்ன ஆப்ஷன்.
ஏற்கனவே வாகனங்களுக்குள்ள நீங்கள் போர்ட்டபிள் ரவுட்டர் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த கேமரா பாவிக்கலாம்.
ஓகே. அது யூஸ் பண்ணுற ஆட்கள் இருந்தால் இது வாங்கிக்கலாம்.
யூஸ் பண்ணுறாங்களே இது பாவிக்கலாம்.
ஏன்னா விலை குறைவு என்ன 5500 ரூபா மட்டும்தான்.
விலை வரை
வெறும் 5500 ரூபாய்க்கு இது தாராங்களா? அது எத்தனை வருஷம் வரும்?
2 வருஷம் வாரண்டி, 2 வருஷம் வாரண்டி, 1 to 1 replacement.
இதுக்கு 2 வருஷம். Okay okay. அப்போ அதுக்கு நீங்கள் இதே இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்பி வாங்கலாம்.
ஓகே, நம்பி வாங்கலாம். ரைட். அப்போ நாங்கள் நார்மலாக இதில் இருக்கிற எல்லா கேமராக்களையுமே தனித்தனியாக பார்த்துட்டோம். என்ன மாதிரி இவ்வளோ கால வாரண்டி மற்றது ஆப்ஷன்கள் எல்லாமே பார்த்துட்டோம். எது நீங்கள் வாங்கணும் எது வாங்கக்கூடாது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டோம். இப்போ நாங்கள் மெயினான விஷயத்துக்கு போக போகிறோம். ஏன்னா போய் பார்ப்போமா அண்ணா மெயினான விஷயத்தை, அதாவது கொம்ஃபோ ஆஃபர் போய் பார்ப்போம் வாங்க.
ஓகே, பாப்போம்.
இப்போ நாங்கள் நார்மல் கேமராக்கள் எல்லாமே தனித்தனியாக பார்த்துட்டோம். ஏன்னா இப்போ நாங்கள் கொம்ஃபோ பார்க்க போகிறோம். இதில் 4 வகையான கொம்ஃபோ இருக்குது. இது வந்து முதலாவது கொம்ஃபோ. இது என்ன மைன்?
இது சிம்போரோ கேமரா.
ஓகே.
சிம்போரோ கேமரா இதுக்கு நாங்கள் கொடுக்குறோம் 64 GB memory card உண்டு, ஹிக்ஸமியோட பிராண்ட். இந்த மெமரி கார்டுக்கும் வந்து நாங்கள் ஒரு டீலராக இருக்கிறோம். 1 to 1 replacement இதுக்கும் கிடைக்கும். ஏற்கனவே இந்த கேமரா எல்லாத்துக்குமே 1 to 1 replacement இருக்குது வாரண்டி பீரியடுகளில். அதோட மெமரி கார்டையும் கொடுக்குறோம். அதை விட இந்த சிம் ஒன்று கொடுக்குறோம் 1 இயர் ரீலோட்டோட. 1 இயருக்கு 60 GB data வரும்.
அப்போ ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு ரீலோட் ஃப்ரீயாக தரீங்க.
ஒரு ஃப்ரீயாக ரீலோட்.
ஓகேண்ணா ஓகே.
அதை விட பேட்டரி பேக்கப், பவர் சப்ளை. இப்போ கரண்ட் உங்களுக்கு ஒரு 2 ஹவர்ஸுக்கு வேலை செய்யும் அவரேஜ்.
அப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லை. லோ ப்ரைஸில் ஒரு நல்ல கேமரா எடுக்கலாம்.
ஆமாம், எடுக்கலாம்.
17,590 ரூபா மட்டும்தான். நார்மலாக நீங்கள் கொம்ஃபோவாக வாங்கிக்க. தனித்தனியாக வாங்க போனால் கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபாய் கிட்ட வரும். வேணும்னா இதுவுமே அண்ணா விலை குறைச்சி தான் உங்களுக்கு தாரார்.
20,000 ரூபா கிட்ட வரும்.
இந்த ப்ரைஸுக்கு அங்கேயும் எடுக்க மாட்டீங்க.
மற்ற இது நீங்கள் இதை எடுத்து போட்டு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாலும் அதுக்கு ஆட்கள் இருக்குது, டீம் இருக்குது.
ஆட்கள் இருக்கு. ஓகே.
அதை அனுப்பி நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ எது இருந்தாலும் உங்களோட தொடர்பு கொண்டா செய்து கொடுப்பீங்க.
பண்ணா சரி. ஆமாம்
ரைட், ஓகே. நான் முதலாவது இது பார்த்துட்டோம். நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு எங்களுக்கு ஒரு கேமரா காணுமப்பா. ஏன்னா ஒரு ரூமுக்கு தான் போட்டு தரமாட்டா கூடி இது ஒரு நல்ல ப்ரைஸ்.
ஆமாம், ஒரு கேமரா போட்டுறாங்களுக்கு இது பெஸ்ட்.
ஓகே ஓகே. இல்லை நாங்கள் நார்மலாக என்ன வீடு ஃபுல்லாக நார்மலாக போட்டு தரமாட்டா கூடி ஒரு 4 கேமராவோட இருக்குது.
ஆமாம்,
என்னம்மா இதை சொல்லி.
இது இன்டோர் கேமரா.
ஓகே.
இன்டோர் கேமராலையும் வந்து 2 MB camera rotate பண்ணக்கூடியது. 4 கேமராவும் 4 சேனல் ரெக்கார்டர் உண்டு. அதை விட 500 GB hard disk. இவ்வளோ சேர்த்து 32,000 ரூபா கொடுக்கும்.
முளைஞ்சது 32 தான்.
32,000 ரூபா.
நார்மலாக நல்ல லாபம். இப்போ இது ஒரு உண்மையாக சொல்லணும்னா இது ஒரு நல்ல ப்ரைஸுக்கு வாங்க கொடுக்குறாங்களே.
ஆமாம்.
ஏன்னா 32,000 ரூபா வந்து என்னென்னு சொல்கிறது, எங்கேயும் எடுக்க மாட்டீங்க. அதனால தான் நாங்கள் நார்மலாக சொல்கிறோம். திருப்பி திருப்பி நாங்கள் சொல்கிறதுக்கு காரணம் நார்மலாக இந்த ப்ரைஸுக்கு எடுக்க மாட்டீங்க. அதாவது இப்படி குவாலிட்டியான கேமரா, அதாவது 2 வருஷம் வாரண்டி அப்படி எல்லாமே வேர்ல்டுன்னு நம்பர் 1 கேமரா கம்பெனி அப்படி உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ப்ரைஸில் அவங்க கொடுக்குறாங்க. இந்தியாவில் இதை பற்றி சொல்லி.
அடுத்தது வந்து முதல் பார்த்து இன்டோர் கேமரா, இது அவுட்டோர் கேமரா.
ஓகேண்ணா ஓகே.
அவுட்டோர் கேமராவில் 4 கேமரா, அதை விட 4 சேனல் NVR, 500 GB hard disk.
Okay okay. அப்போ நார்மலாக இதுக்கும் இதுக்கும் இவ்வளோ தான் வித்தியாசம்.
Indoor outdoor அவ்வளோதான் வித்தியாசம்.
Indoor outdoor. அப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மற்றபடியில் குவாலிட்டி வைஸ் எல்லாம் ஓகே தானே கிட்டத்தட்ட.
குவாலிட்டி வைஸ் எல்லாம் உண்டு. குவாலிட்டி வைஸ் அது 2 MB, இது 3 MB.
அப்போ பிரச்சனை இல்லை. ஆ right. அப்போ குவாலிட்டியும் கொஞ்சம் கூட என்ன?
குவாலிட்டி கொஞ்சம் கூட தான்.
ஆ ஓகே.
அதோட இது ஃபுல் கலர் நைட் விஷன்.
ஆ okay. அப்போ பகல் மாதிரி தெரியும்.
இரவில் ஃபுல்லாக கலராக தான் வேலை செய்யும், பகல் மாதிரி தெரியும்.
ஆ ஓகே. அப்போ அந்த பிரச்சனையும் நாங்கள் யோசிக்க தேவையில்லை.
அந்த ஆமாம் ஆமாம்
இப்போ நார்மலாக உங்களுக்கு 4 கேமரா இது எல்லாமே சேர்த்து 52,000 ரூபாய்க்கு அங்கே தாராங்க. அதுலேயும் நல்ல கேமரா, அதாவது இரவுலையும் பகல் மாதிரி உங்களுக்கு எடுக்கும். அதாவது என்னத்துக்கு நாங்கள் கேமரா போட்டுன்னா சேஃப்டிக்கு தானே.
சரி.
அந்த சேஃப்டியை வந்து இது ஒரு 100% நீங்கள் நம்பி வாங்கக்கூடிய ஒரு நல்ல கேமரா இது.
மற்றது இந்த பிராண்டில் என்ன சிறப்புன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் அலாம் செட் பண்ணி வைக்கலாம். ஒவ்வொரு கேமராவுக்கும் தனித்தனியாக நீங்கள் ஃபோனில் செட் பண்ணலாம்.
ஆ எல்லாம். ஆ okay okay.
Set பண்ணி விட்டால் அந்த அதுவும் டைம் செட் பண்ணலாம். இரவு 10 மணி வந்து விடிய 5 மணி மட்டும்தானு சொன்னால் அதுக்குள்ளே யாரும் வந்தால் உங்களோட ஃபோனுக்கு அலர்ட் வரும். அதுலேயும் சைரன் இருக்குது, அலாம் பண்ணும்.
ஆ okay okay. அப்போ ஃபுல் சிஸ்டம் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகே ஓகே. இதுவுமே இந்த இதுலெல்லாம் போட்டிருக்கு 360 டிகிரி.
தனியாக அலாம் சிஸ்டம் போட்ட வேண்டிய தேவை இல்லை.
நார்மலாக அப்படின்னா அதுதான் நார்மலாக இப்போ விரும்புகிறாங்க. என்ன அந்த ஒரே பார்வையில் பார்க்குறத இப்போ நார்மலாக விரும்புகிறாங்க இல்லை. 360 இல்லாட்டி ஒரு 180 அப்படித்தான் நார்மலாக எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம்.
இது ஓகே, நல்ல ப்ரைஸ் 52,000 ரூபா. அடுத்த லாஸ்ட்டாக ஒரு கொம்போ இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுவோம்.
இதுவும் வந்து அவுட்டோர் கேமரா தான்.
ஆ ஓகே
இது கொஞ்சம் கோஸ்ட் குறைய வரும். என்னன்னு சொன்னால் ஒரு கேமராவிலே 2 லென்ஸ் வருது.
ஓகே.
அப்போ உங்களுக்கு 2 கேமரா போட்டோம்னு சொன்னால் 4 வியூ வந்துடும். அப்போ 4 சேனல் NVR 4 lens வருது, இப்போ 4 வியூ வரும். அதோட கார்ட் டிஸ்க் இவ்வளோ சேர்த்து 42,000 ரூபா.
அப்போ நார்மலாக இது 4 வாங்குறதும் இது 2 வாங்குறதும் கிட்டத்தட்ட ஒன்று தானே.
ஒன்று தான். ஆனால் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ சில சில இடங்களுக்கு வந்து 4 கேமரா தான் கட்டாயம் தேவைப்படும்.
ஆ ஓகே ஓகே. இடத்துக்கு கேட்ட மாதிரி இப்போ என்னென்ன ஒரு ஒரு பிளாங்கான இடம்னா இது ஓகே. ஒரு காணி அதுகளுக்கு என்ன இது ஓகேயா இருக்கு மேடம்.
காணின்னா ஓகே இருக்கும். மற்றது இப்போ வீட்டுலேயும் வந்து சதுர வீடுன்னு சொன்னால் கோனருக்கு கோனர் 2 கேமரா போடல, இந்த கேமராவை கோனருக்கு போட்டால் 2 பக்கத்தை கவர் பண்ணும்.
ஓகே. ம். ஓ ஓகே.
அதே மாதிரி இந்த கேமராவை அடுத்த கோனருக்கு போட்டால் 2 பக்கத்தை கவர் பண்ணும்.
அதான் நார்மலாக அந்த இடங்களை பொறுத்து தான் வித்தியாசப்படுமோ.
இடங்களை பொறுத்து. ஆமாம் ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணணும்.
ஏன்னா இப்போ நீங்கள் நாங்கள் ரொட்டேஷன் பண்ணக்கேயும் இங்கே சிவர் இருந்தால் மறைஞ்சிருந்தானே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அப்படியான பிளாங்கான இடங்களுக்கு இது ஓகேயா இருக்கும். அடைச்ச ரூம்களுக்கு அதுகளுக்கு எல்லாம் ஓகேயா இருக்கும். 42,000 ரூபா மட்டும்தான் இது இந்த ப்ரைஸ். இந்த ஆஃபர் எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம். இது எல்லாமே ஓகே. எத்தனை நாள் கொடுக்குறீங்க?
இது இப்போ இந்த வருஷம் முடியும் வரையும் கொடுப்போம்.
வருஷம் முடியும் வரைக்கும்.
வருஷம் முடியும் வரைக்கும் அதுவும் இருக்கிற ஸ்டாக் முடியும் வரையும் கொடுப்போம்.
ஆ ஓகேண்ணா. ஸ்டாக் முடியும் வரைக்கும்.
ஆமாம்.
இப்போ என்னென்னு சொல்கிறது, அண்ணாக்கள் வந்து நார்மலாக இந்த வருஷம் முடியும் வரைக்கும் கொடுப்போம்னு ஒரு பிளானில் இருக்கினா நாங்கள் முதலே சொல்கிறோம். ஒரு நிபந்தனை ஒன்று இருக்கு, என்னென்னா ஸ்டாக் இருக்கும் வரைக்கும் தான்.
என்னென்னா நாங்கள்
ஏனெண்டா அண்ணாக்களுக்கு நார்மலாக கஸ்டமர்ஸ் கொஞ்சம் கூட, அதனால் சிலது முடிய சந்தர்ப்பமும் இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ வேலைக்கு வருவீங்களோ அவ்வளோ வேலைக்கு வாங்க. ஏனெண்டா இது ஒரு நல்ல ப்ரைஸில் இவ்வளவும் கொடுக்குறாங்க. இல்லை தனியாக ஒரு கேமரா நீங்கள் வாங்க போறீங்கன்னா கூடி நார்மலாக அண்ணாவோட தொடர்புகள் எல்லாம் என்னென்ன ப்ரைஸுக்கு இருக்குன்னு அண்ணா உங்களுக்கு சொல்லுவார். 5500 ரூபா, 7000 ரூபா அதுகளுக்கு எல்லாமே நார்மலாக கேமராக்கள் எடுக்கலாம். இது எல்லாமே நல்ல ப்ரைஸ். அதை தாண்டி நார்மலாக ஹோல்சேலாக எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு நார்மலாக தொகையாக வேணும், கடைக்காரங்களை யாராவது எடுக்க போகிறீங்கன்னா அண்ணா வந்து விலையில வெட்டி என்ன உங்களுக்காக தருவார். ஏன்னா ஹோல்சேல்காரருக்கு கொஞ்சம் விலை குறைவு தானே, அது உங்களுக்கு தெரியும். எது இருந்தாலும் அண்ணாவோட தொடர்பு கொள்ளுங்க. நான் வந்து கீழே அண்ணா நான் நம்பர் போட்டு விட்றேன். அண்ணா நார்மலாக எல்லாமே எங்களுக்கு வடிவாக எக்ஸ்பிளைன் பண்ணினீங்க.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி அண்ணா. சாரியா, நன்றி. அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் அண்ணா நானும் சந்திப்போம். அதாவது அந்த 2 லென்ஸ் கேமரா வேற போகுது, என்ன அந்த ஒரு கேமரா சிம்போர் கேமரா வேற போகுது.
ரெண்டு லென்ஸ் 4 சிம் போடுற கேமரா வர போகுது.
அதை நான் உங்களுக்காக கட்டாயம் எடுத்து போடுவேன். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில்
இப்போ கஸ்டமர் ஏற்கனவே கேட்டிருந்தவ சோலார் கேமராவில் ரெண்டு லென்ஸ் உள்ளது வேணும்னு சொல்லி அது வந்துட்டுது.
வந்துட்டு
அதே மாதிரி சிம் போடுற கேமராவிலையும் ரெண்டு லென்ஸ் உள்ளது கேட்டிருக்கணும்.
ஆ ஓகே
அதுவும் இப்போ அடுத்தது இந்த மாத கடைசியில் வந்துடும்.
வந்துடுமா? ஓகேண்ணா, ஓகே.
ஓகே.
அப்போ எது இருந்தாலும் கஸ்டமர்ஸ் இது கேட்ட மாதிரி தான்.
மற்றது கஸ்டமர்ஸ் என்னென்னு செய்யணும்னு சொன்னால் பிராண்டை தெரிவு செய்யக்கல குவாலிட்டியான கேமரா வந்து செக் பண்ணி பார்த்து தெரிவு செய்யணும்.
ஆ ஓகே ஓகே.
இது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே
நம்பர் 1
மார்க்கெட்டில் இருக்குது. அதை விட வேர்ல்டு நம்பர் 1 பிராண்டாக இருக்குது. இப்போ குவாலிட்டி வைஸ் எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு எந்த பிராண்டாக மார்க்கெட்டில் இருந்தாலும் குவாலிட்டியை செக் பண்ணி போடுவாங்கிற நல்ல.
நல்ல வேணும்.
இப்போ ஒரு கேமரா வாங்கி போட்டு திருப்பி அது குவாலிட்டி காணாது, அதை விட இந்த குவாலிட்டி கூடவா இருக்குன்றதை யோசிக்காமல்.
இப்போ என்னென்னு சொல்கிறது, ஒரு கொஞ்சம் காசை நீங்கள் மிச்சம் முடிக்க போய் நார்மலாக லோக்கல் கேமராவை திருப்பி திருப்பி போடுறதை விட ஒரு பெஸ்ட்டான கேமரா போட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு விலை குறைவாக தான் பெறப்போகுது.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அதை யோசிக்காமல் இப்போ இதை போட்டுவோம், பிறகு பார்க்கலாம், அந்த பிறகு பார்க்கலாம் அப்படி என்னெல்லாம் நீங்கள் யோசிக்காங்க. எதுக்கு இப்போ முதற்கட்டு வாங்கி அதை மாதிரி தான் புது பைக் வாங்கிக்க ஒரு 5 வருஷத்துக்கு பாய்க்க தேவையில்லை, அதாவது ஒரு பிரச்சனையும் பெறாது.
அதே மாதிரி தான், அதே மாதிரி
அதே மாதிரி தான் இந்த கேமராக்களும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே வராது. அதை தாண்டி அண்ணா அந்த புரண்டி அது எல்லாமே கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, சில இடங்களில் ஒரு வருஷம் தான் கொடுப்பாங்க. அப்படி கிடக்க பிரச்சனைகள் இருக்குது. இங்கே அப்படி இல்லை.
மற்றது நாங்கள் இப்போ 2 வருஷம் வாரண்டி இருக்குது, 1 to 1 replacement கொடுக்குறோம்.
ம் ம்
மற்றது நாங்கள் வந்து பிராண்டை மாற்ற போகிறது இல்லை, இதுதான் எப்போவுமே செய்ய போகிறோம், இந்த பிராண்டை செய்ய போகிறோம்.
அது சரி,
ஏன்னா வேர்ல்டு நம்பர் 1 பிராண்ட்.
அது சரி. ம்
அப்போ அதை பற்றி யோசிக்க தேவையில்லை, கஸ்டமர் நம்பி வரலாம்.
சரி அண்ணா, ஓகே, பாய் அடிவிடுங்க.
ஓகே, பாய்.
பாய் பாய்.